தற்போதைய அண்மை செய்தியாக, பீகாரில் பாஜக நிதிஷ்குமார் ஆட்சிக்கு எதிராக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பிரம்மாண்ட பேரணியை தொடங்கியிருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். பீகாரில் பாஜக நிதிஷ்குமார் ஆட்சிக்கு எதிராக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பிரம்மாண்ட பேரணியை தொடங்கியிருக்கிறார். வேலையில்லா திண்டாட்டத்தால் தவிக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஆதரவாக rahul gandhi பேரணியை தொடங்கியிருக்கிறார். பீகார் மாநிலம் பெகுசராயில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பங்கேற்றுள்ள பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றிருக்கிறார்கள். பீகார் இளைஞர்களின் போராட்டம், துன்பம் ஆகியவற்றை உலகம் காண வேண்டும் என்பதற்காக இந்த பேரணி என்று rahul gandhi ஏற்கனவே தெரிவித்திருந்தார். பீகாரில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை அகற்ற இளைஞர்கள் ஒன்று திரண்டு குரல் எழுப்ப வேண்டும் என்றும் rahul gandhi அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். பீகாரில் பாஜக நிதிஷ்குமார் ஆட்சிக்கு எதிராக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பிரம்மாண்ட பேரணியை தொடங்கியிருக்கிறார். வேலையில்லா திண்டாட்டத்தால் தவிக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஆதரவாக rahul gandhi பேரணியை தொடங்கியிருக்கிறார். பீகார் மாநிலம் பெகுசராயில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பங்கேற்றுள்ள பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். பீகார் இளைஞர்களின் போராட்டம், துன்பம் ஆகியவற்றை உலகம் காண வேண்டும் என்றும் பீகாரில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை அகற்ற இளைஞர்கள் ஒன்று திரண்டு குரல் எழுப்ப வேண்டும் என்றும் rahul gandhi அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். பீகாரில் பாஜக நிதிஷ்குமார் ஆட்சிக்கு எதிராக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பிரம்மாண்ட பேரணியை தொடங்கியிருக்கிறார். வேலையில்லா திண்டாட்டால் திண்டாட்டத்தால் தவிக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஆதரவாக rahul gandhi தனது பேரணியை தொடங்கியிருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். பீகார் மாநிலம் பெகுசராயில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பங்கேற்றுள்ள பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றிருக்கிறார்கள். பீகார் இளைஞர்களின் போராட்டம், துன்பம் ஆகியவற்றை உலகம் காண வேண்டும் என்றும், பீகாரில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை அகற்ற இளைஞர்கள் ஒன்று திரண்டு குரல் எழுப்ப வேண்டும் என்றும் rahul gandhi அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.